என் பையனுக்காக நான் பிளஸ் டூ சிபிஎஸ்சி படிக்கிறான். அவன் ரொம்ப நாளா மார்க் வாங்கணும் சொல்லி ரொம்ப நான் வேண்டிக்கிட்டு வந்தேன். ஒவ்வொரு வாரமும் வேண்டிக்கிட்டு இருந்தேன். அந்த வாக்கு அவருடைய ஆல் டிக்கெட்டை, பையனோட ஆல் டிக்கெட்டை கொண்டு வந்து அப்பா கையில கொடுத்து நான் ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக நான் வந்தேன். ஆனா அந்த ஆல் டிக்கெட்டை பார்த்த உடனே அப்பா அவரே அவரே சாய்பாபா இறங்கி சொன்னாரு, இந்த பையன் நல்ல மார்க் எடுப்பான், நூத்துக்கு நூறு எடுப்பான், எல்லாமே நடக்கும், நல்ல படிப்பான் அப்படின்னு சொன்னாரு. என்ன இவ்வளவு உறுதியா சொல்றாரே, சரி ஆல் டிக்கெட் தான் பாத்துருக்கிறாரு நினைச்சிட்டு நான் போயிட்டேன். அவர் சொன்னாரு, இந்த பேப்பரை திருத்தப்படுறது அப்பா தான் சொன்னாரு. மணி அடிக்குது பாருங்க. அந்த வாக்கும் அந்த அதிசயமும் என் வீட்டுல நடந்தது. போன வாரம் என் பையனை கூப்பிட்டு வந்தேன். சரி சொல்லணும்னு நினைச்சுனே இருந்தேன், முடியாம போயிடுச்சு. அந்த அதிசயம் ஆச்சரியம். அதே மாதிரி இப்போ என் பையன் சிபிஎஸ்சில வேலம்மாள் ஸ்கூல்ல களிவந்தப்பட்டில ஃபர்ஸ்டா வந்திருக்கான். ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் ஸ்கூல்லயே ஃபர்ஸ்ட் வந்திருக்கான். எல்லா குரூப்போடையும் வந்தான். அது ரொம்ப எனக்கு அப்பா கொடுத்த வரம், அப்பாவோட ஆசீர்வாதம் எனக்கு எப்பொழுதும் உண்டு, நம்பிக்கை எனக்கு உண்டு. இந்த அதிசயம் எல்லாருக்கும் எல்லார் வீட்லயும் நடக்கும். அவரோட நம்பிக்கை, பொறுமை, நம்பிக்கை, அது ரெண்டு தான் என்னோட லைஃப்ல நான் கடைபிடிக்கிறது. ரொம்ப சந்தோஷம். அப்பா
நல்ல நல்ல
அவன் நல்லபடியா காலேஜும் இப்போ அவனுக்கு நல்லபடியா கிடைக்கணும். கொஞ்சம் பண உதவியும் அவன் கேட்கிற இடத்துல எல்லாரும் கிடைக்கணும். அவருடைய ஆசீர்வாதம்.
நடக்கும் நடக்கும். அது நடந்த மாதிரி எதுவும் நடக்கும்.
அவர் சொன்னாரு, சாய்ராம் காலேஜ் நானே சேர்த்து வரேன்னு கூட சொல்லிட்டாரு. எக்ஸாம் எழுதல, எதுவுமே பண்ணல, ஆனா வாக்கு கொடுத்துட்டாரு.
ஆமா.
அவன் நல்லா படிச்சு வந்து சாய்ராம் காலேஜ் சேர்த்து விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. நான் எல்லாம் என் பையன்களை சொல்லும்போது என் பையனை ஆச்சரியப்பட்டான், எப்படிம்மா இதெல்லாம் சொல்லிட்டு. ஆனா போன வாரம் அவன் வந்தேன்னு கை சிரிச்சுட்டான். போன வாரம் சாக்லேட் கொண்டு வந்து அப்பாவோட இதுல வச்சுட்டு கூப்பிட்டு போனேன். ரொம்ப சந்தோஷம்.
அது.